வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள முக்கிய செய்திகளோடு மாவட்ட நிகழ்வுகள் மற்றும் மக்கள் பிரச்சனைகள், வணிகம், விளையாட்டு பற்றி இந்த நிகழ்வுகளில் அலச இருக்கிறோம். செய்திகளை விரிவாக பேசுவதற்கு நமது அரங்கில் காத்திருக்கிறார் மூத்த செய்தியாளர் ராஜாகனி. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முதல் செய்தி, அது மிகவும் ஒரு முக்கியமான செய்தி சார். அதாவது கடந்த 2 நாட்களாகவே ஹரியானாவை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஹரியானா மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு செய்தி. அதாவது சாமியார் ராம்பால் அவரை வந்து கைது செய்ய எதிர்ப்பு தெரிவித்து அவரது ஆதரவாளர்கள் வந்து போலீசார் மீது வந்து தாக்கியதும், போலீசார் வந்து ஆதரவாளர்கள் மீது தாக்கியதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது 5 பேர் உயிரிழந்ததாக ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல். நேற்று வரை இந்த கலவரம் வந்து நீடித்திருக்கிறது. ஒரு வழியாக வந்து சாமியாரை வந்து அவர் ராம்பாலை வந்து கைது செய்து விட்டதாகவும் வந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சொல்லுங்க சார், இதை பற்றி விரிவா.
ஆமாம், அதாவது அந்த பூவுக்குள் பூ ஒரு பூகம்பம் பார்கள், அதுபோல் இந்த காவிக்குள் ஒரு ரவுடித்தனம் இருந்திருக்கிறது. அதனால தான் அவர் தனது ஆசிரமத்தில் ரவுடிகளையும் வைத்திருக்கிறார். அதாவது பக்தர்களையும் சேர்த்திருக்கிறார், ரவுடிகளையும் வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு ரவுடி என்பதால் தனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்ற முனைப்போடு வைத்திருக்கிறார். ஒரு வழக்கில் ஒரு கைது செய்ய போகிறார்கள் போலீஸார். அதுவும் சாதாரணமாக போகல, ஒரு பெரும் படையோடு செல்கிறார்கள். ஏன்னா இது போன்ற எதிர்ப்புகள் தாக்குதல் நடக்கக்கூடும் என்று எதிர்பார்த்தார்கள் என்பது பெரும் படையோடு தான் சென்றிருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் ஒரு சாமியார், ஒரு மக்களுக்கு நற்சிந்தனையை போதிக்க வேண்டிய ஒரு சாமியார், நல்லிணக்கத்தை போதிக்க வேண்டிய ஒரு சாமியார் அங்கிருந்து அடியாட்களை அனுப்பி பெரும் போரே நடந்தது.
ம் ம்
அது ஒரு கதை. பெரிய போர் நடந்தது. அந்த ஆசிரமம் முன் வந்து ஒரு போர்க்களமே நடந்தது. இப்போது அது ஒரு அப்பாவி பெண்கள் இறந்தது இன்னும் கேவலமாக ஒரு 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 அனுதாபத்துக்குரிய சமாச்சாரமாகிவிட்டது. சண்டை நடந்தது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் உயிரிழப்பும் 5 உயிரிழப்பும் நடந்து விட்டது.
நிச்சயமா. ம் ம்
இதற்கு யார் பதில் சொல்றது? அதை அந்த அறியாத ஒருவர் ஒரு சாமியாராக இருக்கிறார் என்றால் அது ஒரு கேவலப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான்.
சார், நிச்சயமா அறியாதவர் என்று நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? அவர் வந்து கிட்டத்தட்ட ஆசிரமத்துக்குள்ளேயே தான் வந்து அவர் வந்து இருந்ததாக ஒரு தகவல். அவர் ஆசிரமத்துக்குள்ளேயே தான் இருந்திருக்கிறாரு.
ஆமாம்,
வெளியே நடக்கிற அத்தனை சம்பவங்களும் அந்த கலவரம் அத்தனையும் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க கூடும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வேணும்னே தான் உள்ளே இருந்திருக்காரு.
கண்டிப்பாக.
இத்தனை பிரச்சனை.
அதான் உயிர் பலி ஏற்பட்டது என்றால் பின்னால் தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த மோதல் ஏவி விட்டது அவர் தானே. அதாவது ரவுடிகளை ஏவி விட்டு போலீஸாரை, அதாவது ஒரு நாட்டோட போர் தொடுக்கிற போலீஸாரும் காவல் படையினர் வந்து ஒரு நாட்டுடைய தூண்கள், அவர்களோட போர் தொடுக்கிறார் என்றால் ஒரு நாட்டோட போர் தொடுக்கிறார் என்றால் அர்த்தம்.
ம் ம்
இவ்வளவு ஒரு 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 கொடூரமான ஒரு ரவுடித்தனமான சாமியாரை இதுவரைக்கும் நாம் சந்தித்ததில்லை. அதாவது பல சாமியார்கள் செக்ஸுவல் அது சில பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
ஆனால் எந்த சாமியாரும் மோதலில் ஈடுபட்டதில்லை, அதுவும் போலீசாரோட மோதலில் ஈடுபட்டதில்லை.
ஈடுபட்டுள்ளது. ம் ம் வன்முறையை தூண்டியதில்லை இல்லையா?
ஆனால் இவர் ஆமாம், வன்முறை தூண்டியதில்லை.
ம் தூண்டியதில்லை.
ஆனால் இவர் தூண்டியிருக்கிறார். இப்போது அவர் நேற்று அவரை கைது செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய அவர் மீது தேச துரோக வழக்கு, சதி செயலில் ஈடுபட்டதாக வழக்கு, அரசோடு போர் தொடுத்த வழக்கு என்று போன்ற பல்வேறு வழக்குகளை அவர் மீது பதிவு செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, அந்த அவரை அந்த ராம்பாலா சாமியார் ராம்பால் நடத்திய ஒரு ஆசிரமம் ஏறக்குறைய முறைகேடான இடத்தில் தான் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 12 ஏக்கரில் அமைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
எனவே இப்போது வந்து அங்குள்ள பக்தர்களெல்லாம் போலீசார் வெளியேற்றி விட்டார்கள். ஏறக்குறைய இந்த போரிட்ட சம்பவம் தொடர்பாக ஏறக்குறைய ஒரு 70க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அதோடு நிற்கக்கூடாது, அந்த ஆசிரமத்தை பூட்டி சீல் வைத்து விட வேண்டும். அவர் அந்த ராம்பால் திரும்ப ஒருவேளை குற்ற வழக்கிலிருந்து விடுதலையாக வந்து கூட அவர் ஆசிரமத்தை தொடங்காத அளவுக்கு ஆசிரமத்தை சீல் வைக்க வேண்டும். அதுபோன்று அவர் இன்னும் 2 இடங்களை ஆசிரமம் நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம் ம்
அந்த ஆசிரமங்களுக்கும் சீல் வைக்க வேண்டும். எனவே இந்த காவி உடைகள் மீது பாரதிய ஜனதா அரசு ஒரு கண்காணிப்பை செலுத்தினால்தான் இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுக்க முடியும்.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை வந்து அதாவது 2006ஆம் ஆண்டு ஆசிரமத்தில் நடந்த ஒரு கொலை வழக்கு.
ஆமாம்,
அதில் வந்து நீதிமன்றம் வந்து பலமுறை வந்து அவருக்கு வந்து சம்மன் அனுப்பியும் பிடிவாரண்டு பிறப்பித்தும் கூட வந்து அவர் ஆஜராகாதது ஒரு காரணம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது வந்து இந்த கலவரம் வன்முறை எல்லாம் நடந்திருக்குது.
இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஆமாம், இது
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிச்சயமாக ஆசிரமத்திற்கு வந்து நிச்சயமாக சீல் வைத்து ஆசிரமம் செயல்படாதவர் தடுக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள்.
தடுக்க வேண்டும்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து இன்னுமே அந்த ஆசிரமத்திற்கு வெளியே வந்து தொண்டர்கள், அதாவது ஆதரவாளர்களுடைய ஆக்கிரமிப்பு அங்கே இருப்பதாகவும், இராணுவ படை உட்பட அங்கே போலீசார் வந்து ஒரு கூடுதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல்.
ஆமாம், அதாவது இப்போது வந்து ஏன்னா அந்த இன்னும் அந்த இப்போ ரவுடிகள் வெளியேறி விட்டாலும் கூட திடீர் தாக்குதலில் ஈடுபடலாம்.
தொடர்ந்து அங்கே வந்து பதற்றம் நிலவி கொண்டே தான் இருக்கிறது.
ஏன்னா அவங்க ஆயுதங்களோடு இருக்கிறார்கள். அதாவது மாவோயிஸ்ட் மாதிரியோ நக்சலைட்டு மாதிரியோ அவர்கள் ஆயுதங்களோடு தான் இருக்கிறார்கள்.
ம் ம்
இவர்கள் வெளியில் வந்து கூட தாக்குதல் நடத்தக்கூடும் அல்லது ஆசிரமத்தில் நுழையக்கூடும் என்ற எதிர்பார்ப்பில் தான் அங்கே துணை இராணுவ படைகளை நிறுத்தியிருக்கிறார்கள், போலீசார் நிறுத்தியிருக்கிறார்கள். எனவே இதோடு நிற்காமல் ஒட்டுமொத்தமாக ஆசிரமத்தை சீர்வைத்து அதை அழித்து விட வேண்டும்.
ம் ம்
மேற்கொண்டு இவர் வந்து அந்த ஆசிரமம் நடத்துவதற்கும் அனுமதிக்கக்கூடாது. வேறு இடங்களில் உள்ள ஆசிரமங்களுக்கும் சீல் வைத்து இவருடைய அந்த தொழில், ஆசிரம தொழிலை, அதாவது இது தொழில் தான். அவர் வந்து நற்போதனையை போதிக்க வந்த சாமியாராக தெரியவில்லை.
ம் ம்
ஏன்னா ஒரு கிரிமினல் வந்து அந்த போதனை செய்ய முடியாது. மக்களுக்கு வந்து நல்ல ஒழுக்கத்தையும் மற்ற ஒரு நல்லிணக்கத்தையும் அவரால் செய்ய முடியாது. அவர் வந்து அதை பணம் சம்பாதிப்பதற்காகவோ தான் அந்த சூழலில் தான் அவர் அந்த ஆசிரமத்தை அமைத்திருக்கிறார். எனவே அதை சீல் வைத்து அவரை மேற்கொண்டு ஆசிரமம் அமைக்க விடாமல் செய்வதுதான் சரியான நடவடிக்கையாக இருக்கும்.
கண்டிப்பாக. அதாவது ஆன்மீகத்தையும் அமைதியும் போதிக்க வேண்டிய ஒரு சாமியார் வந்து நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து தூண்டி விட்டு இருக்கக்கூடாது இல்லையா?
கூடாது.
கண்டிப்பாக சார். அடுத்த ஒரு முக்கிய பிரச்சனை சார், நம்முடைய அதாவது பல ஆண்டு காலமாகவே தொடர்ந்து வந்து அதாவது தமிழக மீனவர்கள் பிரச்சனை ஒரு வழியாக வந்து போதை வழக்கில் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட தங்கச்சி மடத்தை சேர்ந்த 5 மீனவர்களும் வந்து விடுவிக்கப்பட்டு விட்டார்கள்.
ஆமாம்,
இன்று வந்து அவர்கள் வந்து தாயகம் திரும்புவார்கள். அதாவது திருச்சி வந்து அங்கிருந்து வந்து பத்திரமாக வந்து அவர்கள் வந்து தாயகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி இல்லைங்களா? ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் மீனவர்களும் குரல் கொடுத்து மத்திய அரசு, அதன் பிறகு வந்து தமிழக அரசு வலியுறுத்தி மத்திய அரசின் நடவடிக்கை ஒரு வழியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்து விட்டது.
நிச்சயமாக ஒரு தீர்வு வந்திருக்கிறது. அதாவது நிச்சயமாக சொல்ல வேண்டாம், நேற்று ஒரு மகிழ்ச்சியான, தமிழகத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்ல வேண்டும். நேற்று தான் அந்த செய்தி வந்தது. இன்னும் சற்று நேரத்தில் ஏறக்குறைய அவர் திருச்சி விமான நிலையம் வர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக உறவினர்களும் மீனவ அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் அங்கே குவிந்திருக்கிறார்கள். ஒரு நல்ல நடவடிக்கை மத்திய அரசு எடுத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மீனவர் தூக்குக்கு எதிராக மீனவ அமைப்பினர் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினார்கள். அதாவது அவங்க வாழ்வாதாரத்தை இழந்து கூட வேலை நிறுத்த போராட்டங்கள் நடத்தினார்.
ம் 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 கண்டிப்பாக.
16 நாள் 15 நாள்னா அவங்க தொழில் செய்ய முடியாது, குடும்ப வறுமைக்கு தள்ளப்படும். ஆனாலும் கூட அந்த உணர்வோடு, மீனவர் உணர்வோடு, தமிழின உணர்வோடு அந்த போராட்டத்தை நடத்தினார்கள்.
ம் ம்
அதுவும் தமிழக அரசும் மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது கடிதம் மூலம். தமிழக அரசியல் கட்சி தலைவர்களும் போராட்டங்கள் நடத்தினார்கள். ஆக நமது அழுத்தத்துக்கு, அதாவது அரசு சார்பாக கொடுக்கப்பட்ட அழுத்தம், கட்சிகள் எதிர்கட்சி தலைவர்கள் கொடுத்த அழுத்தம், மீனவ அமைப்பினர் கொடுத்த அழுத்தம் பயனடைத்திருக்கிறது.
ம் ம்
இந்த இதில் மத்திய அரசை நாம் பாராட்டி ஆக வேண்டும்.
நிச்சயமாக. ஆமாம், கண்டிப்பாக பாராட்டியாக.
ஆமாம், அதாவது மத்திய அரசும், அதாவது பிரதமர் மோடி அவர்கள் ராஜபக்சேவுடன் பேசினார் என்று சொல்லப்பட்டது. உள்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்களும் அந்த துறைக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக செய்திகள் வந்தன. எனவே இது கூட ஒரு 16-17 நாளுக்குள் ஒரு தூக்கு தண்டனை கைதியை பத்திரமாக மீட்டு கொண்டு வருவது என்பது ஒரு பெரிய சாதனை தான் நான் சொல்லலாம்.
கண்டிப்பாக.
எனவே இந்த நடவடிக்கை எடுத்த மோடி அவர்களையும் நாம் பாராட்ட வேண்டும், சுஷ்மா சுவராஜ் அவர்களையும் பாராட்ட வேண்டும், இதற்கான நடவடிக்கை எடுத்த எல்லா அதிகாரிகளையும் பாராட்ட வேண்டும். ஆனால் இந்த 5 தூக்கு மீனவர்களும் மீட்கப்பட்டார்கள், பிரச்சனை ஓய்ந்தது என்று இல்லை.
இல்லை, கண்டிப்பாக இது முக்கியமான விஷயம்.
மீனவர் பிரச்சனை, மீனவர்கள் இன்னும் அன்றாட பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இப்போது பார்த்தீங்கன்னா 79 படகு இலங்கையிடம் இருக்கிறது, இன்னும் 24 மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்கிறார்கள்.
இருக்கிறது. ம் இருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லை, அடுத்த தொழிலுக்கு போகிறவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மீனவர்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு, இந்த விடுதலைக்கு எப்படி மத்திய அரசு முயன்றதோ இது போன்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டு இங்குள்ள ஏற்கனவே அங்குள்ள மீனவத்துறை அதிகாரிகளும் அமைச்சர்களும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் சென்னை டெல்லிக்கு சென்று இங்கிருந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்.
ம் ம்
அது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை திரும்ப நடத்தி அவர்கள் எந்த அளவுக்கு சென்று மீன் பிடிக்கலாம், ஒரு எல்லை வரையறை, இல்லைன்னா கடலிலிருந்து அதை எல்லை தாண்டி மீன் பிடிக்கலாம் என்று இலங்கை அரசு ஒப்புக்கொள்ள கொண்டாலும் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம் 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 ம்
தமிழக மீனவர்களை இலங்கை எல்லையை தாண்டி மீன் பிடிக்க சென்றார்கள் என்றால் மாதிரி இலங்கை மீனவர்கள் அந்த எல்லையை தாண்டி தமிழகத்துக்கு வருவார்கள். அந்த பிரச்சனை இருக்கிறது.
வருவார்கள் நிச்சயமாக. ஆமாம், அந்த பிரச்சனை இருக்கிறது.
அப்போது அதுலேயும் பிரச்சனை இருக்கிறது. அப்போது கூட மோதல் ஏற்படுகிறது. ஏன்னா பழவேற்காடு ஏரியில் தமிழக மீனவர்களும் ஆந்திர மீனவர்களும் மீன் பிடிக்கும் போது மோதல் ஏற்படுகிறது.
ம் ஆமாம், கண்டிப்பாக. ம்
ஒரே தொழில் தான் செய்கிறார்கள்.
செய்கிறார்கள். ஆமாம்,
எனவே அதுலேயும் பிரச்சனை, எல்லை தாண்டி இந்த மீனவர்கள் அங்கு போனாலும் அதே மாதிரி அவர்களை இங்கு வரவழைத்தாலும் பிரச்சனை இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு இரண்டு தரப்பு மீனவர்களும் இரண்டு தரப்பு அரசுகளும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு தீர்வை கண்டு நிரந்தரமாக மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு ஏற்பாடு செய்தால் மத்திய அரசு ஒரு
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி அது மத்திய அரசின் மீதான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இதுதான், நம்பிக்கையும் இதுதான்.
எதிர்பார்ப்பு தான், நம்பிக்கை இதுதான்.
ஏன்னா வந்து முந்தைய காங்கிரஸ் அரசு மீது வந்து மீனவர் பிரச்சனையில வந்து தமிழகம் வந்து ரொம்பவே அதிருப்தியில இருந்தது. அதன் பிறகு ஓரளவுக்கு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சம்பவங்கள் தொடர்ந்தாலும் கூட மோடியின் தலையீடு, வெளியுறவுத்துறையின் செயல்பாடுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தின் செயல்பாடுகள், இதன் மூலமாக பிரச்சனை ஓரளவுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டிருந்தது. அதிலும் வந்து மிக முக்கிய ஒரு பிரச்சனையாக தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது மீனவர்கள் தூக்கு விவகாரம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த பிரச்சனை நாம் என்னொன்னு சொல்ல வேண்டும்.
இதுவரைக்கும் ம்
நமது தமிழக அமைச்சர், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 2 நாளுக்கு முன்னால் கூட மீனவ பிரதிநிதிகள் ஒரு 12 பேரை டெல்லிக்கு அழைத்து சென்று சுஷ்மா சுவராஜ் அவர்கள் சந்திக்க வைத்தார்கள். ஏனென்றால் மத்திய அரசு இப்போதோட நிலையில் தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்கிறது.
ம் ம்
அந்த கால் ஊன்ற வேண்டும் என்ற நிலைப்பாடுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும். எனவே ஏதாவது செய்ய வைக்க வேண்டும் என்ற முனைப்பில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் ஈடுபட்டனர். எனவே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் பாராட்டி சொல்வது தகுந்தது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனையில் வந்து மீனவர் பிரச்சனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து இலங்கையினுடைய கோரிக்கையை ஏற்க மறுத்தது மத்திய அரசு. அதாவது மேல்முறையீட்டு மனுவை வந்து வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து இந்திய அரசு வந்து அதை ஏற்க மறுத்து விட்டது. ஆனால் அதன் பிறகு திரும்பவும் வந்து மேல்முறையீட்டு மனுவை வாபஸ் பெற்ற பிறகுதான் ராஜபக்சே சொன்ன மாதிரி வந்து மீனவர்கள் வந்து விடுவிக்கப்பட்டது.
அது ஒரு சட்ட சிக்கல். அதாவது நீங்கள் பொது மன்னிப்பு நாங்கள் வழங்குகிறோம் என்று அவர் முடிவெடுக்கும் போது அப்போது வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும்.
ம் ம்
ஏன்னா பொது மன்னிப்பு வழங்க வழக்கு தொடரக்கூடாது. ஏன்னா அது ஒரு சட்ட சிக்கல், சட்ட பிரச்சனை.
ம் ம்
எனவே அந்த சட்டத்திலிருந்து நீங்கள் வெளியே வாங்க, சட்டத்திலிருந்து வெளியே வாங்க, பொது மன்னிப்புங்கிறார். இது ஒரு முறையான ஏற்பாடு தான். இதில் ஒன்றும் அதாவது அந்த செய்திகள் பரவலாக அப்படி வந்தது, மறுப்பு கிருப்புங்கிறதெல்லாம் வந்தது. இப்போ அந்த மனுவை வாபஸ் பெற்றவர்கள் தான் பொது மன்னிப்பு என்று சொன்னதற்கு மத்திய அரசு நிபந்தனை ஏற்க முடியாது என்று சொன்னதாகலாம் தகவல் வந்தது. அதெல்லாம் ஒரு தவறான கசிவுகள், செய்திகளாக கசிந்து வந்தவை.
ம் ம் ம்
எனவே எடுக்க வேண்டிய நடவடிக்கையை ஒழுங்காக எடுத்திருக்கிறது மத்திய அரசு.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தரமாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஒரு அனைவரது எதிர்பார்ப்பு.
ஆமாம்
அடுத்த பிரச்சனை சார், முல்லை பெரியாறு அணைக்கு மத்திய பாதுகாப்பு கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு.
ஆமாம்
ஒரு வழியாக உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசு நாடி உச்சநீதிமன்ற தீர்ப்பின் எதிரொலியாக 142 அடி வந்துவிட்டது நீர்மட்டம், அணையின் நீர்மட்டம். ஆனால் தொடர்ந்து இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது கேரளா வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து 26ஆம் தேதி கூட்டிவிட்டது இந்த பிரச்சனையில். அதாவது அணை நீர்மட்டத்தை வந்து குறைக்க வேண்டும், இதற்கு மேல் வந்து உயர்த்தக்கூடாது என்பதில் வந்து கேரளா திட்டவட்டமாக இருக்கிறது.
ஆமாம்
தமிழகம் வந்து வேறு வழி இல்லை, உச்சநீதிமன்ற நம்ம நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து விட்டது.
ஆமாம். அதாவது நம்ம உச்சநீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் 142 அடி உயர்றதுக்கு இயற்கையாக உயர்த்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய இன்று இரவு 142 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கர்நாடகா அந்த கேரள அரசு என்ன சொல்கிறது என்றால், என்ன உச்சநீதிமன்றம் ஒரு மனு தாக்கல் செய்கிறது. அதாவது 36 அடிக்கு மேலே வந்து திடீர்னு அணைகள் உடைந்தாலும் அது சட்டர்கள் வழியாக தண்ணீர் வெளியேறினாலும் இடுக்கி மாவட்ட மக்கள் பாதிக்கப்படும். எனவே 36 அடிக்கு மேற்பட்ட தண்ணீரை வைகை அணையில் திறக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த முல்லைப்பெரியாறு அணை வந்து கேரள வனத்துறையின் போலீசின் பாதுகாப்பில் இருக்கிறது.
ம் ம்
எனவே இப்போது அவர்கள் ஆத்திரத்தில் இருக்கிறார்கள். இப்போ ஏறக்குறைய வந்து அமைச்சரவை கூட்டி விவாதித்திருக்கிறார். 26ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வாதிக்க போகிறார்.
அனைத்து கட்சி கூட்டம்.
என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்து இந்த தடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம்
எனவே தான் நமக்கு ஒருவேளை இந்த ஆபத்து வந்துவிடக்கூடாது, அவர்களாகவே ஆபத்தை விளைவித்து விட்டு அணை பலவீனமாக இருக்கிறதுன்னு சொல்லிவிடக்கூடாது என்றதுக்காக தான் இப்போ மத்திய பாதுகாப்பு போலீஸ் நம்ம அங்கே அனுப்ப வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மாநிலங்களில் சில பிரச்சனைகளுக்கு எதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கலந்தோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று ஆலோசிக்கிறார்கள். ஏனோ தெரியவில்லை, தமிழக அரசு எதிர்கட்சி அனைத்து கட்சி என்றாலே இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு ஜனநாயக முறையை கடைபிடிக்கலாம்.
சரியாக சொன்னீர்கள். நிச்சயமாக.
அதாவது இதில் என்ன கௌரவ பிரச்சனை இருக்கு என்று மக்களுக்கு தெரியவில்லை.
ம் ம்
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இப்படி கேரள அரசு இந்த முனைப்போடு செயல்படுகிறது, நாம் என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஆலோசிப்பதில் என்ன கௌரவ குறைச்சல் இருக்கிறது என்று தெரியவில்லை.
ம் ம்
ஏனோ அப்படியே தங்கி போன்றது
இல்லை, அந்த விஷயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அதான் முதலமைச்சர் அவர் பன்னீர்செல்வம் கூட சொல்லிவிட்டார், முல்லை பெரியார் பிரச்சனை வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கருணாநிதியுடைய அறிக்கைக்கு பதில் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு விட்டார்.
இல்லை என்று. அதாவது அனைத்து கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர்களை பார்க்கறதுக்காகவே இவங்க கூச்சப்படுகிறார்களோ அச்சப்படுகிறார்களோ தெரியவில்லை.
அச்சப்படி கரெக்ட்.
சரி, இது தமிழ்நாட்டின் போக்காக இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஜனநாயக முறைப்படி என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் செய்ய வேண்டும் என்பதுதான் பொது மக்களின் கோரிக்கை.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் வந்து எதிர்க்கட்சிகள் உட்பட எல்லாமே ஒன்றுபட்டு ஒரே அணியில் நிற்கின்றன. ஆனால் தமிழகத்தில் ஏனோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒருமித்த கருத்து ஏற்பதற்கு அரசு எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை.
நடவடிக்கை எடுக்க
ஆனால் அதே நேரத்தில் கட்சிகள், ஒரு சில கட்சிகள் தயாராகவே இருக்கின்றன.
இருக்கு.
இந்த விஷயத்துல வந்து ஆதரவு கொடுப்பதற்கு தயாராகவே இருக்கின்றன.
இப்போ எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி வாதிப்போம் தான் சொல்லுகிறார்கள்.
சொல்றாங்க. ஆமா.
வாதிப்போம், அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி முடிவெடுப்போம் தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அரசு ஏனோ தயக்கம் காட்டுகிறது, தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. இது வந்து ஜனநாயக முறை இல்லை. அடுத்து என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து சட்டத்துக்கே சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது உச்ச நீதிமன்றம் மனு தாக்கல் செய்தால் போதும், அங்கேருந்து உத்தரவு வந்து விடும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏன்னா சில பிரச்சனைகளை நாம் சட்டத்தின் மூலமாக தீர்த்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
எனவே இந்த பிரச்சனையும் சட்டத்தின் மூலம் தீர்வு காணலாம் என்று ஒருவேளை அரசு நினைக்கலாம். சரி, நான் அடுத்து நடக்கிறது என்ன என்று பார்க்கலாம்.
பொறுத்து சார். அதே மாதிரி முல்லை பெரியார்னு வரும்போது அடுத்த பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை கர்நாடகம் காவிரி பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
அதையும் ரொம்ப நீண்ட காலமான ஒரு பிரச்சனை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து காவிரி, அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் சோழன் கட்டிய கல்லணை மட்டும்தான் நமக்கு வந்து இருந்த ஒரு அணை. அதன் பிறகு நீண்ட ஒரு போராட்டத்துக்கு பிறகு வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. ஆனால் காவிரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கிருஷ்ணராஜசாகர் அணை, இன்னும் ஒரு 2-3 அணைகள் வந்து கட்டப்பட்டு விட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரின் இதை வந்து பறித்து விட்டார்கள். நீதிமன்ற காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பையும் அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டு தொடர்ந்து அடாவடித்தனம். தற்பொழுது வந்து மேகதாது என்ற இடத்தில் இப்பொழுது 2 புதிய அணைகள்.
அதாவது அவர்கள் இப்போது கூட அந்த மேகதாது இடத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களுக்குரிய தண்ணீரை தேக்கி வைக்கிறதாக அணை கட்டுகிறோம், இதில் தமிழக அரசு தலையிட முடியாது, தடுக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள்.
ம் ம்
ஆனால் அதை ஒட்டுமொத்தமான ஒரு குறைபாடு என்று வந்தால், அதாவது தமிழகத்தில் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு பிறகு எந்த அணையும் கட்டப்படவில்லை.
கட்டப்படவில்லை. ம்
அதற்கு பிறகு வந்த திராவிட கட்சிகள் எந்த திட்டத்தையும் அந்த அணை கட்டுவோம் என்ற அணை கட்டுவோம்னு சொல்லவும் இல்லை, அதற்கான முயற்சியில் ஈடுபடவும் இல்லை.
ம் ம்
இவர்கள் இலவச திட்டங்களை அறிவிக்கணும் என்று அறிவித்துக் கொண்டு இருக்கிறாரே ஒழிய ஒரு நீண்ட கால தொலைநோக்கு திட்டம், தொலைநோக்கு திட்டம் என்று சொல்கிறார். தொலைநோக்கு திட்டம் என்றால் விவசாயிகளுக்கு தொலைநோக்கு திட்டம் அணைகள் தான். அது போன்ற அணைகளை கட்டவில்லை. இனிமேலாவது வரும் தேர்தல்களாவது இந்த நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த இட்லி சட்டி தருவோம், தோசைகள் தருவோம் என்று சொல்லாமல் நாங்கள் வந்தால் அந்த அணையை கட்டுவோம், ஆதாரங்களை பொறுக்குவோம் என்று உறுதிமொழி அளிக்க வேண்டும், தொழிற்சாலைகள் கொண்டு வருவோம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம் என்று சொல்ல வேண்டும்.
ம் நீர் ஆதாரங்களை பெருக்குவோம். ம் ம் ம்
ஆனால் இப்போது இந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டால் பார்த்தீங்கன்னா இப்போ அவர்கள் வந்து தடுக்க முடியாது என்று இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை கூட நான் இன்னும் ஒரு சரியான அணுகுமுறை கையாளவில்லை. அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிக் கொண்டு எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
கையாளவில்லை. கரெக்ட்.
நாம் வந்து இன்னும் உச்சநீதிமன்றத்தில் இப்போ அவர் உச்சநீதிமன்றத்தில் நம்ம மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறோம், அதை தடுக்க வேண்டும் என்று.
ம் ம் ஆமாம்.
நாம் எல்லாமே நீதிமன்றத்து வழியாக தான் செல்லுகிறோம்.
ம்
அது அனைத்து கட்சிகள் ஆலோசனை என்று எல்லாம் இல்லாமல் கேட்பதெல்லாம் பண்ணியிருக்கிறார்கள்.
கட்சிகளின் கருத்துக்களை வந்து இங்கே கேட்பதில்லை, நேரடியாக நீதிமன்றத்தை தான்.
ஆனால் இதில் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மத்திய அரசுக்கு டெல்லிக்கு ஒரு குழுவை கொண்டு கூட, அல்லது குழுதான் வேண்டாம், முதலமைச்சராக தனியாக சென்று ஒரு குழுவோடு சென்று கூட பிரதமர் மோடி அவர்களையோ நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையோ சந்தித்து, இது நீங்கள் வந்து இதை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும், நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம், அல்லது கர்நாடக அரசை நீங்கள் எச்சரிக்க வேண்டும் என்று கூட சொல்லலாம்.
ம் ம் நேரில். ம் ம்
அதற்கான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
அதே நேரத்தில்
இருந்தாலும் ஆனால் அவர்கள் நாங்கள் கெட்டி தீர்வோம் என்ற உறுதிப்பாட்டில் இருக்கிறார்கள்.
ஆமாம், அவர் வந்து சித்தராமையா வந்து உறுதியாக இருக்கிறார். தமிழக அரசின் மனுவை நாங்கள் எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம், அதே நேரத்தில் வந்து அணை கட்டுவது உறுதி அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. மத்திய அரசும் வந்து இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா நேரடியாக தலையிடாம இடாமல் ஒருதலை பட்சமாகவே நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாம், அதாவது எப்போதுன்னா இந்த பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்க அங்குள்ள பாரதிய ஜனதாக்காரங்க கோவப்படுவாங்க, அங்குள்ள பாரதிய ஜனதா அங்கே கர்நாடகத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க இங்குள்ள பாரதிய ஜனதா மறைத்துக் கொள்ளும்.
ம் ம்
ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, நீதிமன்றத்து வழியாக உங்கள் தீர்வுகளை முடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் அமைதியாக இருக்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சியும் அப்படி தான் இருந்தது, இப்போது அவர்களும் அப்படி தான் இருக்கிறார்கள். இருந்தால் கூட இவங்க கர்நாடக அரசு அந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் சொன்ன உடனே அனைத்து கட்சி கூட்டத்தை அனைத்து கட்சி தலைவர்களை கூட்டிக் கொண்டு போய் அமைக்கக்கூடாது என்று வற்புறுத்தியது இன்னும் அமைக்கப்படவில்லை.
ம் ம் ம்
இது போன்ற ஒரு வற்புறுத்தலை நாமும் அங்கு சென்று அமைக்க வேண்டும் என்று ஒரு வற்புறுத்தலை கொடுக்கலாம். இங்குள்ள பாரதிய ஜனதா தலைவர்கள், இங்கே அமைச்சர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு வற்புறுத்தலை கொடுக்கலாம் என்பதுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், கொடுக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார்கள்.
கண்டிப்பாக. சார், அடுத்த பிரச்சனை சார். அதாவது அதிக கட்டணம் வசூலித்த 500 ஆட்டோக்களுக்கு அபராதம், 100 ஆட்டோக்கள் பறிமுதல்.
ஆமாம்,
ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை சார் இது இல்லையா? இது அதாவது சென்னையில் அன்றாட பிரச்சனை.
அன்றாட பிரச்சனை.
தமிழக அரசு ஒரு கட்டணத்தை நிர்ணயித்து அறிவிப்பு வெளியிட்டும் கூட பல ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து அதை வந்து பின்பற்றுவதே கிடையாது. குறிப்பாக மீட்டர் வந்து போடுவது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 2 கிலோமீட்டருக்கு 25 ரூபாய் என்று இருக்கிறது. ஆனால் அந்த 2 கிலோமீட்டர் தூரம் நாம் பயணம் பண்ணினால் 40 ரூபாய் அளவுக்கு வாங்குகிறார்கள். 25 ரூபாய் என்பது வந்து அவர்கள் ஒரு பொருட்டாகவே அதை வந்து மதிப்பதில்லை. 40 ரூபாய் மினிமம்.
அதாவது வந்து சிலவங்க வந்து குறைந்தபட்ச கட்டணமே 50 ரூபாய்ன்னு சொல்கிறார்கள்.
ம் ம்
அதாவது மினிமம் நம்ம வந்து அரசு நியமித்தது வந்து 25 ரூபாய். அதற்கு அதாவது ஒரு கிலோமீட்டர் இறக்க 1.9 கிலோமீட்டருக்கு வந்து 25 ரூபா, அதற்கு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 12 ரூபாய் என்று. ஆனால் அதாவது மீட்டர் போடாமலே பழகிவிட்ட, அதை லஞ்சம் வாங்கிவிட்டே பழகிவிட்டவர்களை திருத்த முடியாதுன்னு சொல்வார்கள். அதே போல் இந்த மீட்டர் போடாமலே காசை பேரம் பேசி பழகிவிட்ட ஆட்டோ டிரைவர்கள் இப்போதும் அரசு கண்டிப்பாக மீட்டரை பொறுத்து அதன்படி தான் நடக்க வேண்டும் சொல்லியும், இப்போ இன்னும் சொல்ல போனால் போலீஸ் அதிகாரிகள் கெடுபிடி நடத்தியும் ரெய்டு பண்ணி இப்போது கூட பார்த்தீங்கன்னா 500 ஆட்டோக்கள் மீது அபராதம் விதிச்சிருக்காங்க, 100 ஆட்டோக்களை பறிமுதல் செய்திருக்காங்க.
ம் ம் ஆட்டோ ஓட்டுநர்கள். ம் ம் திருந்துவதாக இல்லையா?
ஆனாலும் அவர் திருந்ததாக இல்லை. அதை இப்போது கேட்டால் மீட்டரை போட்டோங்கிற நிலையில் எந்த ஆட்டோ டிரைவர் இல்லை. எங்கே சார் போகணும், இவ்வளோ ஆகும், இப்போ மீட்டர் போடணும்னா இல்லை மீட்டருக்கு மேலே 10 ரூபா கொடுங்க.
ம் ம் எவ்வளோ? ஆமாம் ஆமாம், அது ஒரு பிரச்சனை.
ஆக ஒரு பேரத்தை பேசி ஒரு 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 அந்த தொழில ஒரு நாகரிகத்தை கொண்டு வரும் என்ற நிலையில் அவர்கள் இல்லை.
கரெக்ட்.
ஆனால் போலீசார் கெடுபிடி செய்கிறார்கள், அது செய்கிறார்கள் என்று போராட்டம் நடத்துகிறார்கள். நான் சொல்கிறேன், அந்த அமைப்பினர் இவ்வளவு போராட்டம் நடத்தும் அமைப்பினர் அந்த சங்கத்தினர் எல்லா ஆட்டோ டிரைவரையும் கூப்பிட்டு, எப்பா நீங்கள் இப்படி தான் நடைபெறும், அரசு உத்தரவுப்படி நடங்கள், அதற்கு பிறகு போலீசார் பிரச்சனை சொன்னால் நாம் போராட்டம் நடத்தலாம் என்று அந்த சங்க தலைவர்கள் சொல்லலாம், அவர்களும் சொல்வதில்லை.
ம் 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 சொல்ல வேண்டுமா?
ஆனால் போலீசார் கண்டிக்கிறார்கள், கெடுபிடி செய்கிறார்கள் என்றால் நீ தவறு செய்கிறாய், கெடுபிடி செய்கிறார்கள், அதுக்கு போராட்டம், அதுக்கு ஒரு போராட்டம் நடத்துகிறார்கள். எனவே நீங்கள் ஒழுங்காக இருந்து, நீங்கள் நாணயமாக இருந்து சுத்தமாக தொழில் செய்துவிட்டு உங்களுக்கு கெடுபிடி வந்தால் போராட்டம் நடத்துங்கள், அரசியலம் முறையிடுங்கள்.
கண்டிப்பாக. முறையிடுங்கள்.
எனவே இனிமேலாவது, ஏன்னால் இவர்கள் அதிகமாக அபராதம் கட்டி, அதை சாதாரண மக்கள் தான் ஆட்டோ ஓட்டுகிறார்கள், சாதாரண மக்கள் தான் இது அபராதம் கட்டி போலீஸ் அபராதம் கட்டி சீரழிவதற்கு பதிலாக ஒரு நேர்மையான முறையில் அந்த தொழிலை செய்தால் கிடைக்கிற லாபத்தை வைத்து குடும்பத்தை சீராக நடத்தி கொண்டு செல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இறுதியாக ஒரு பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து திறந்த வெளியில் வந்து கிட்டத்தட்ட வந்து மலம் கழிக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 60 கோடி. அதுவும் தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட 40% பேர் வந்து திறந்த வெளி கழிப்பிடத்தை தான் உபயோகிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவல்
ஆமாம், ஆமாம், நேற்று தான் உலக கழிப்பறை தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. அதை ஒட்டி தான் அந்த தகவல் வந்திருக்கிறது.
கொண்டாடப்பட்டது.
ஏறக்குறைய சென்னையில் மட்டும் 40% மக்கள் திறந்த வெளி கழிப்பிடத்தை பயன்படுத்துகிறார்கள். இப்போ மோடி அவர்களை தூய்மை இந்தியா திட்டம் என்று சொல்லிக்கொண்டு ஆங்காங்கே விளக்குமாறை பிடித்து கொண்டு போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அமைச்சர்களும் போஸ்ட் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை தூய்மையாக்குவதற்கு முன்னால் ஒவ்வொரு நகரங்களும் மக்களுக்கு தேவையான கழிப்பிடத்தை கட்டுவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 905 கழிப்பிடங்கள் மாநகராட்சி கட்டி இருக்கிறது.
ம் ம்
அதில் வந்து ஏறக்குறைய 250க்கும் மேற்பட்ட கழிப்பிடங்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு பூட்டி கிடக்கிறது.
முடியாத சூழல் பூட்டி கிடக்கிறது.
ஏன்னால கழிப்பிடம் இருந்தால் தண்ணீர் இருக்காது, தண்ணீர் இருந்தால் கழிப்பிடம் பூட்டி கிடக்கும், இந்த நிலை இருக்கிறது.
ம்
எனவே அதனால் தான் 40% மக்கள் பொது இடத்தை கழிப்பிடமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இதனால் வந்து சுகாதாரக்கேடு நடக்கிறது. ரெண்டாவது மட்டும் இல்லை, அவர்கள் அப்படி போகும்போது அவர்களுக்கு சில தொல்லைகள் ஏற்படுகிறது.
ம் ம்
இதெல்லாம் தடுக்க வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சியும் செய்ய வேண்டும். இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் எல்லா அனைத்து இப்போ சென்னையில் மும்பையில் பார்த்தீங்கன்னா 80,000 பொது கழிப்பறைகள் உள்ளதான் இருக்கிறாங்க.
பொது கழிப்பிடங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக. ஓகே,
ஏன்னா இது போன்று மக்களுக்கு தேவையான கழிப்பிடங்களை அமைத்து கொடுக்க வேண்டும். அதே போன்று நீண்ட பயண தூரம் போகிறவங்க சிறுநீர் கழிப்பதற்கு இடம் இல்லாமல் தூய்மை பகுதி என்று எழுதி போட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக.
அங்கு போய் சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் சிறுநீர் கழிப்பதற்கு இந்த இடமும் இல்லை.
ம் ம்
இதற்கான வசதிகளையும் பொது கழிப்பிட வசதிகளையும் அரசு செய்து கொடுத்தால் தூய்மை இந்தியா தூய்மை பெறும்.
கண்டிப்பாக. நிச்சயமாக தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட பல அரசு பள்ளிகளில் வந்து கழிப்பறை வசதிகள் இல்லாத ஒரு சூழலும் இருக்கிறது.
கண்டிப்பாக.
அதையும் வந்து அரசு வந்து கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும். நேயர்களே, இத்துடன் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.